வணக்கம் மக்களே, நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காட்சிகள் தத்ரூபமாக வரணும்னு இயக்குனர் செஞ்ச ஒரு உத்தி, அதற்காக உயிரையே பணயம் வச்ச நடிகர் சிவாஜி கணேசன். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்காக ஒரு காட்சி தேவைப்பட்டிருக்கு. அதுவும் தெறிக்க விடும் ஒரு ஆக்ஷன் சண்டை காட்சியாக இருந்திருக்கு. அந்த காட்சியை படமாக்கும்போது அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர் சொல்லியிருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்காக சண்டை காட்சிகளை படமாக்க ஜெய்ப்பூருக்கு போயிருக்காங்க. கட்டபொம்மன் குதிரை மீது ஏறி வெள்ளையர்களுடன் எதிர்த்து போராடி வரும் தன்னோட படை வீரர்களுக்கு உற்சாகம் அளித்து போரிட்டு வருவதற்கான காட்சியை தான் படமாக்கியிருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு வெள்ளை குதிரை மீது உட்கார்ந்துருக்காங்க. காட்சி ரொம்ப தத்ரூபமாக இருக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதற்காக உண்மையிலே சில வெடிகளை வெடிக்க வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக சண்டை நடக்கும் மையமான இடத்துக்கு மட்டும் போயிடாதீங்க, அங்கே ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி நடிகர் சிவாஜி கிட்ட ரொம்ப அன்பு கட்டளையாக தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். சுமார் ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டு அங்கே சண்டை போட்டாங்க. அதில் நடிகர் சிவாஜி கணேசன் குதிரை மீது ஏறி வராங்க. என்ன காரணமோ தெரியவில்லை, குதிரை நாலு கால் பாய்ச்சலில் ஆரம்பித்து உண்மையிலே தலைக்கால் புரியாமல் பறக்க ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். நடிகர் சிவாஜி கணேசனால் அதை அடக்கி வழிக்கு கொண்டு வரவே முடியல. ஷாட் கெட்டு விட்டால் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் குதிரையை வழிக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து துப்பாக்கி குண்டு வெடிக்கிற சத்தமும் கேட்டுருச்சு. ஏற்கனவே பறந்துக்கிட்டு இருந்த அந்த குதிரை சத்தம் கேட்டதும் தலைக்கால் புரியாமல் பாய ஆரம்பிச்சிச்சு. அது அப்படி பாய ஆரம்பித்ததுமே நாங்கள் எங்கே நடிகர் சிவாஜி கணேசனை போக வேணான்னு சொல்லி எச்சரித்தோமோ அங்கேயே அந்த குதிரை கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு. ஏதாவது அடிபட்டு தவறாக ஏதாவது நடந்துட்டா என்ன செய்யறதுன்னு பயந்தோம். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இப்படி சிக்கிட்டாரே, இதை பக்கத்திலே இருந்து படப்பிடிப்பை பார்த்துக்கிட்டு இருந்த அவரோட மனைவிக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது, இப்படி பல யோசனைகள் என்ன செய்யறதுனே தெரியாமல் திகைச்சு போய் நின்றுருந்தோம். ஆனால் அவங்களோட மனைவியோ திக்பிரமை பிடிச்சது மாதிரி போல் உட்காந்துட்டாங்க. நடிகர் சிவாஜி கணேசனை எங்களால் பார்க்கவே முடியல. ஒருவேளை அவர் உருண்டு கீழே விழுந்துட்டாரோன்னு கூட நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆகிறது ஆகட்டும்னு சொல்லிட்டு படப்பிடிப்பை அப்படியே நிறுத்திட்டு நானும் மற்றவங்களும் சிவாஜி கணேசன் இருந்த இடத்த பார்த்து ஓட ஆரம்பிச்சிட்டோம். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க கை கால்லாம் ரத்தம் சொட்ட ஷாட் நன்றாக வந்ததான்னு தான் கேட்டார் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். ரெண்டாயிரம் பேருக்கும் மேலே கலந்துக்கிட்ட இந்த காட்சியில் என்னோட ஒருவனால் இந்த ஷாட் வீணாகிடக்கூடாதுல்ல, மறுபடியும் இதை எடுக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம், அதனால தான் நான் அப்படி போனேன்னு சொல்லி அடிபட்டு விழுந்ததுக்கு எங்களுக்கு சமாதானம் சொன்னாங்க நடிகர் சிவாஜி கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. தான் ஈடுபடும் வேலையை சிறப்பாக செய்யணுங்கிறதுல தனியாத ஆர்வம் கொண்டவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அதுக்காக முழு மனசோட உழைக்க வேண்டும் என்பதை அன்னைக்கிருந்து இன்னைக்கு வரையும் நான் நடிகர் சிவாஜி கிட்ட பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி இயக்குனர் பி ஆர் பந்துலு அவர்கள் சொல்லியிருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசன் ஆரம்ப காலங்களில் நாடக மேடைகளில் மட்டும்தான் நடித்து வந்திருக்காங்க. இதுக்கப்புறமா பராசக்தி இந்த படத்தின் மூலமாக தான் ஹீரோவாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.